நன்னூலின் சிறப்புகள். நன்னூல் என்பது தமிழ் இலக்கணத்தின் முக்கியமான நூல்களில் ஒன்றாகும். தொல்காப்பியத்தைத் தொடர்ந்து எழுதப்பட்ட இந்நூல் தமிழ் இலக்கணத்தின் பல்வேறு அம்சங்களை விளக்கி நிற்கிறது. நன்னூலின் சிறப்பு அம்சங்கள். தொல்காப்பியத்தின் தொடர்ச்சி. தொல்காப்பியத்தில் கூறப்பட்டுள்ள இலக்கண விதிகளை மேலும் விரிவாகவும் தெளிவாகவும் விளக்கியுள்ளது. எளிமையான நடையில் எழுதப்பட்டிருத்தல். சிக்கலான இலக்கண விதிகளை எளிய நடையில் எழுதியிருப்பதால் பொதுமக்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் அமைந்துள்ளது. பல துறைகளை உள்ளடக்கியது. இலக்கணம் மட்டுமல்லாமல் இலக்கியம், சமூகம், பண்பாடு போன்ற பல்வேறு துறைகளை பற்றியும் குறிப்பிடுகிறது. பல உரையாசிரியர்களால் விளக்கப்பட்டுள்ளது. நன்னூலுக்கு பல உரையாசிரியர்கள் உரை எழுதியுள்ளனர். இதனால் பல்வேறு கோணங்களில் நன்னூலை பற்றி அறிய முடிகிறது. பிற்கால இலக்கண நூல்களுக்கு அடிப்படை. பிற்காலத்தில் எழுந்த பல இலக்கண நூல்கள் நன்னூலை அடிப்படையாகக் கொண்டே எழுதப்பட்டன. நன்னூலின் முக்கியத்துவம். தமிழ் இலக்கணத்தின் வளர்ச்சி. நன்னூல் தமிழ் இலக்கணத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் உதவியது. இது தமிழ் மொழியை ஒரு செழுமையான இலக்கிய மொழியாக மாற்றியது. தமிழ் இலக்கியம். நன்னூல் தமிழ் இலக்கியத்தின் வளர்ச்சிக்கு அடிப்படையாக அமைந்தது. பின்னாளில் எழுந்த பல இலக்கண நூல்கள் மற்றும் இலக்கியங்கள் நன்னூலை அடிப்படையாகக் கொண்டே எழுதப்பட்டன. தமிழ் மொழியின் பாதுகாப்பு. நன்னூல் தமிழ் மொழியை பாதுகாத்து வளர்க்க உதவுகிறது. இது தமிழ் மொழியின் தனித்தன்மையையும் சிறப்பையும் எடுத்துக்காட்டுகிறது. நன்னூலை படிப்பதன் நன்மைகள். தமிழ் மொழியின் அழகை உணரலாம். நன்னூலை படிப்பதன் மூலம் தமிழ் மொழியின் அழகையும் செழுமையையும் உணரலாம். தமிழ் இலக்கியத்தை ஆழமாக புரிந்து கொள்ளலாம். நன்னூலை படிப்பதன் மூலம் தமிழ் இலக்கியத்தை ஆழமாக புரிந்து கொள்ளலாம். தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு பங்களிக்கலாம். நன்னூலை படிப்பதன் மூலம் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு பங்களிக்கலாம். முடிவுரை. நன்னூல் தமிழ் இலக்கணத்தின் ஒரு முக்கியமான மைல்கல். இது தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கும் இலக்கியத்தின் வளர்ச்சிக்கும் பெரிதும் உதவியது. நன்னூலை படிப்பது ஒவ்வொரு தமிழரின் கடமையாகும். மேலும் அறிய நன்னூல் பற்றிய விரிவான ஆய்வுக் கட்டுரைகள், நன்னூல் மொழிபெயர்ப்புகள், நன்னூல் வகுப்புகள். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். நீங்கள் நன்னூலின் எந்த அம்சத்தைப் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்?